Welcome to Tamil Mazhai Saral.
வெற்றிக்கு வழி பாகம் 1. தினமும் அரை நாள் கடுமையாக உழையுங்கள். அதுவே வெற்றிக்கான முதல் வழியாகும். வாய்ப்புகளை திறக்கும் சாவி உழைப்புத்தான் என்பதை என்றென்றும் மறக்காதீர். வெற்றி ஒன்றையே மனம் நினைக்க வேண்டும். வெற்றி என்னும் ஏணியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாகத்தான் ஏற வேண்டும். ஒரு மரத்தில் உச்சியை அடைய இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று யாராவது ஏற்றி விடுவார்கள் என்று காத்திருப்பது, மற்றொன்று நாமே ஏறுவது. இரண்டு வழிகளில் சிறந்த வழி எதுவெனில் நாமாக ஏறுவதே சிறந்த வழி. ஏனெனில் என்றும் எப்பொழுதும் யாரையும் நம்பக்கூடாது.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.